இவர்தான் ஹீரோவா என்று ஏளனமாக சிரித்தார்கள். கண்டுகொள்ளவில்லை. எங்கேயா உடம்பும் இல்ல மூஞ்சும் இல்ல என்று தொடர்ந்து கேலி செய்தனர். அமைதி காத்தார். பேசுபவர்கள் பேசட்டும் என்ற அனாவசிய பேச்சுகளை பொருட்படுத்தாமல் தன்னுடைய முயற்சிகளால் முன்னேறிக்கொண்டே இருந்தார். ஒவ்வொரு கிண்டலுக்கும் கேலிக்கும் தன்னுடைய வித்தியாசமான பர்ஃபார்மன்ஸ் மூலமாக பதில் கொடுத்தார். உலக Cinema அரங்கில் பாலிவுட் நட்சத்திரங்கள் மட்டுமே இந்தியாவின் முகமாக இருந்த நிலையை உடைத்தார். தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதில் தன்னுடைய திரைப்படங்கள் மூலம் பெரும் பங்காற்றுகிறார். இரண்டு தேசிய விருதுகள் உட்பட உலகமெங்கும் இருந்து பல விருதுகளை வென்று ஹாலிவுட் வரை தன்னுடைய வெற்றி கொடியை பறக்க விட்டிருக்கும் தமிழ் சினிமாவின் ரியல் அசுரன் தான் dhanush. தமிழ் சினிமாவில் பல ஹிட் படங்களை கொடுத்த இயக்குனர் கஸ்தூரி ராஜாவிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இளைய மகனாக பிறந்தார் dhanush. என் வாழ்க்கையில் நான் எதையும் திட்டமிட்டது இல்லை, ஏதோ ஒரு மேஜிக் தான் இன்று வரை என்னை பாதுகாத்து வழி நடத்திக்கிட்டு இருக்கு என்று சொல்லும் dhanushுக்கு நடிக்க வேண்டும் என்ற ஆசை கொஞ்சமும் இருந்தது இல்லை. சிறு வயது முதல் தனக்கு எது வேண்டாம் என்றாலும் வேண்டும் என்றாலும் முதல் ஆளாக வந்து நிற்பது அண்ணன் செல்வராகவனிடம்தான். இந்நிலையில் பள்ளி படிப்பை முடித்ததும் தந்தை கஸ்தூரி ராஜா நடிக்க அழைத்த போது வேண்டாம் என்று dhanush மறுக்க, நீ கண்டிப்பா நடிக்கிற என்று சொல்லி நடிக்க வைத்தார் அண்ணன் செல்வராகவன். பள்ளி படிப்பை முடித்ததும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்துவிட்டு செஃப்பாக வேண்டும் என்பதே dhanushின் ஆசையாக இருந்தது. ஆனால் அண்ணன் செல்வராகவனோ இளம் வயது முதலே Cinema மீது தீராத ஆர்வம் கொண்டவராக வளர்ந்தார். படிப்பு, விளையாட்டு எல்லாவற்றையும் தாண்டி அப்பாவுடன் ஷூட்டிங் செல்வதே செல்வராகவனுக்கு மிகவும் பிடித்த பொழுதுபோக்கு. ஆனால் dhanushோ அதற்கு நேர் எதிராக வளர்ந்தவர். dhanush பள்ளி படிப்பை முடிக்கும் சமயத்தில் தன்னுடைய முதல் கதையை எழுதி முடித்திருந்தார் செல்வராகவன். தந்தை இயக்கத்தில் படமாக இருந்த அந்த கதையில் தன்னுடைய தம்பி dhanush நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் செல்வராகவன். மகனை ஹீரோவாக அறிமுகப்படுத்த இந்த கதை சரியாக இருக்கும் என்று கஸ்தூரி ராஜாவும் ஏற்றுக்கொண்டார். நடிக்க கொஞ்சமும் விருப்பம் இல்லாவிட்டாலும் அண்ணனுக்காக ஒப்புக்கொண்டார் dhanush. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வெளியானது துள்ளுவதோ இளமை. பள்ளி மாணவனாக மகேஷ் என்ற கதாபாத்திரத்தில் எளிதாக பொருந்தி இருந்தார் dhanush. படம் வெளியான சமயத்தில் பெரிய வரவேற்பு இல்லாவிட்டாலும் சில நாட்களில் நல்ல ரீச்சை கண்டது. முதலீடு செய்த பணத்துக்கு எந்த குறையும் இல்லாமல் சுமாரான லாபத்தை ஈட்டியது. இதோடு ஆள விடுங்க என்று கிளம்பிய dhanushஐ, டேய் நீ நல்லா நடிக்கிற, உன்னோட திறமை உனக்கு தெரியல என்று மீண்டும் நடிப்பிற்குள் இழுத்தார் அண்ணன் செல்வராகவன். இம்முறை தானே இயக்க தம்பியை நடிக்க வைத்தார். ஷூட்டிங் பார்க்க வந்த மக்கள் யாருப்பா ஹீரோ என்று கேட்க dhanushஐ கை காட்டினார் ஏடி. அட விளையாடாம யாருன்னு சொல்லு தம்பி என்று உதவி இயக்குனரிடம் சிரித்தபடியே ஒருவர் சொன்னார். மனம் கலங்கினார் dhanush.
ஏண்டா நடிக்க வந்தோம் என்று வெறுப்பாகி அங்கிருந்து கிளம்பிய dhanushஐ அண்ணா என்று அழைத்தது ஒரு குரல். திரும்பி பார்த்தார் dhanush. துள்ளுவதோ இளமை படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆட்டோகிராஃப் போட்டு தருவீங்களா என்று மெலிதாக சிரித்தாள் அந்த சிறுமி. அந்த நிமிடம்தான் மனதுக்குள் இருந்த பல தயக்கங்களும் குழப்பங்களும் தகர்ந்தது என்று பின் நாட்களில் பேசிய சில நேர்காணல்களில் நெகிழ்ந்திருக்கிறார் dhanush. அந்த சிறுமியின் சந்திப்புக்கு பிறகு பன்மடங்கு நம்பிக்கையோடு நடிப்பதில் ஆர்வம் காட்டினார் dhanush. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு செல்வராகவனின் இயக்கத்தில் dhanush நடித்த காதல் கொண்டேன் திரைப்படம் வெளியானது. வினோத் என்ற சோசியோபாத் கதாபாத்திரத்தில் மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தார் dhanush. கூடுதலாக யுவனின் இசையும் செல்வராகவனின் திரைக்கதையும் படத்திற்கு பெரும் வலுவாக இருக்க காதல் கொண்டேன் பெரும் வெற்றியை ஈட்டியது. வசூல் ரீதியாகவும் ஓரளவு நல்ல லாபத்தையே கொடுத்தது. dhanush மீது நம்பிக்கை வைத்து திருடா திருடு என்ற கமர்ஷியல் கதையோடு வந்தார் இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா. நம்பி இணைந்தார் dhanush. விறுவிறுப்பாக படப்பிடிப்பை முடித்து அதே ஆண்டில் படத்தை வெளியிட்டனர். படம் பெரும் வெற்றியடைந்தது. படத்தில் இடம்பெற்ற மன்மதராசா பாடலை திரும்ப திரும்ப போடச் சொல்லி ஆடியன்ஸ் திரையரங்கங்களை திருவிழாவாக மாற்றினார்கள். இதைத் தொடர்ந்து மக்கள் மத்தியில் dhanushுக்கு நல்ல ரீச் இருந்தது. இருந்தபோதும் பக்கா கமர்ஷியல் ஹீரோவாக தன்னை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற சிறு தயக்கம் dhanushின் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. ட்ரை பண்ணு பார்த்துக்கலாம் என்று நம்பிக்கை கொடுத்தார் அண்ணன் செல்வராகவன். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுள்ளான் என்ற திரைப்படத்தில் சுப்பிரமணி என்ற கதாபாத்திரத்தில் இறங்கி அடித்தார் dhanush. பக்கா ஆக்ஷன் காட்சிகளிலும் நடித்திருந்தார். ஆங்காங்கே விமர்சனங்கள் இருந்தாலும் பாராட்டுகளும் இருந்தன. ஹீரோவாக dhanushஐ மக்கள் ஏற்றுக்கொண்டதற்கு சாட்சியாக படம் பாக்ஸ் ஆபீஸில் வசூலை அள்ளியது. மிக பெரும் கமர்ஷியல் வெற்றியை பார்த்ததும் தொடர்ந்து அதே டெம்ப்ளேட்டில் ஓடாமல் இயக்குனர் பாலு மகேந்திராவின் இயக்கத்தில் அது ஒரு கனாக்காலம் திரைப்படத்தில் நடித்தார். அப்போதுதான் அங்கு உதவி இயக்குனராக இருந்த வெற்றிமாறனின் அறிமுகம் கிடைத்தது dhanushுக்கு. படத்தின் ஷூட்டிங் முடியும் சமயத்தில் நல்லா நடிக்கிறடா என்று பாலு மகேந்திரா பாராட்டியது dhanushுக்கு மிக பெரும் ஊக்கத்தை கொடுத்தது. இதையடுத்து மீண்டும் அண்ணன் செல்வராகவனோடு இணைந்தார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு புதுப்பேட்டை என்ற திரைப்படத்தோடு வந்தார். dhanushின் நடிப்பிற்கு பாராட்டுகள் குவிந்தன. ஆனால் அப்போது இருந்த Cinema சூழலில் படத்திற்கு ஓரளவு மட்டுமே வரவேற்பு கிடைத்தது. இன்று தமிழ் சினிமாவின் கல்ட் கிளாசிக் பட்டியலில் தவிர்க்க முடியாத திரைப்படமாக ஆடியன்ஸின் பெரும் ஆதரவோடு உயர்ந்து நிற்கிறது புதுப்பேட்டை. குறிப்பாக dhanushின் நடிப்பை அன்று பேசியதை விட இன்று பார்த்து பார்த்து சிலாகித்து கொண்டாடுகிறார்கள். புதுப்பேட்டை படத்தை தொடர்ந்து அடுத்த சில ஆண்டுகளில் திருவிளையாடல் ஆரம்பம், பரட்டை என்கிற அழகு சுந்தரம், பொல்லாதவன், யாரடி நீ மோகினி, படிக்காதவன், குட்டி போன்று பல்வேறு விதமான கதைக்களங்கள் கொண்ட திரைப்படங்களை நடித்தார் dhanush.
அது ஒரு கனா காலம் திரைப்பட சமயத்தில் இருந்து நண்பராக இருந்த வெற்றிமாறன் மீது dhanushக்கு எப்போதுமே பெரும் நம்பிக்கை இருந்தது. இருவருக்கும் இடையில் நல்ல புரிதலும் இருந்தது. இதுவே இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வெளியான பொல்லாதவன் திரைப்படத்தின் பெரும் வெற்றிக்கு அடிப்படை. பொல்லாதவன் திரைப்படத்தின் வெற்றிதான் தமிழ் Cinema வட்டாரத்தில் dhanushின் மார்க்கெட்டை உச்சம் தொட வைத்தது. யாரடி நீ மோகினி திரைப்படத்தில் வாசு என்ற ரோலில் எமோஷனையும் காமெடியையும் சரியான மீட்டரில் கையாண்டிருப்பார் dhanush. இப்படி அடுத்தடுத்து வெர்சடைலான பெர்ஃபார்மன்ஸ்களை கொடுத்த dhanush இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஆடுகளம், மயக்கம் என்ன என்று இரண்டு முக்கியமான படங்களை கொடுத்தார். தன்னுடைய பெரும் நம்பிக்கைக்குரிய இயக்குனரான வெற்றிமாறனோடு இணைந்த dhanush கே பி கருப்பு என்ற ரோலில் ஆடுகளம் படத்தில் அல்டிமேட்டாக பர்ஃபார்ம் செய்திருப்பார். படத்தின் கதை களத்தையும் கருப்பொருளையும் உள்வாங்கி நடித்திருந்த dhanushின் நடிப்பிற்கு தேசிய விருது கிடைத்தது. அதுவரை தமிழ் Cinema வட்டம் மட்டுமே பேசிய dhanushின் நடிப்பு திறனை நாடு முழுவதும் மட்டுமல்லாமல் சர்வதேச அளவில் எடுத்துச் சென்றது ஆடுகளம். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு வெளியான த்ரீ போன்ற திரைப்படங்களில் dhanushின் நடிப்பை கண்டு அசந்து போனார்கள். இந்த வரிசையில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ராஞ்சனா என்ற திரைப்படத்தின் மூலம் தன்னுடைய முதல் பாலிவுட் என்ட்ரியை பதிவு செய்தார் dhanush. ஓரளவு லாபம் எடுத்துவிடும் என்று கணக்கிட்டிருந்த தயாரிப்பாளர்களின் எண்ணத்தை மிக பெரும் கலெக்ஷனை ஈட்டி பொய்யாக்கியது ராஞ்சனா. இதைத் தொடர்ந்து மரியான், வேலையில்லா பட்டதாரி, ஷமிதாப், அநேகன் என்று தொடங்கி வடசென்னை, அசுரன், கர்ணன், thiruchitrambalam என்று இன்று வரை கிட்டத்தட்ட ஐம்பது படங்களை நெருங்கிவிட்டார் dhanush. இந்த பயணத்தில் மாரி, மாரி டூ, வேலையில்லா பட்டதாரி டூ என்ற கமர்ஷியல் படங்களும் உண்டு. அதில் தங்கமகன், தொடரி, பட்டாஸ், மாறன் என்ற தோல்வி படங்களும் இருந்தது உண்டு. ஆனால் dhanushின் நடிப்பில் இருக்கும் வெர்சட்டாலிட்டியும் கதை தேர்வில் இருக்கும் வெரைட்டியும் மட்டும் மாறவே இல்லை. அசுரன் திரைப்படத்தில் இரண்டாவது தேசிய விருதை வென்று தன்னுடைய நடிப்பு திறனை நிரூபித்து விமர்சித்தவர்களின் வாயை அடைத்த dhanush thiruchitrambalam என்ற லைட் ஹார்ட்டட் படத்தின் மூலமாக ஆடியன்ஸின் மனதை லேசாக்கினார். மேலும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளியான the extraordinary journey of Fakir என்ற திரைப்படத்தின் மூலமாக நேரடியாக ஹாலிவுட் என்ட்ரியை பதிவு செய்திருக்கிறார். அதை அடுத்து உலக அளவில் பிரபலமான மார்வெல்ஸின் Captain America, Avengers, Extraction, Everything Everywhere All at Once போன்ற படங்களை உருவாக்கிய ரூசோ பிரதர்ஸின் தி கிரே மேன் பிரான்சைஸில் லோன் வுல்ஃப் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் dhanush. இத்தனை ஆண்டுகால Cinema பயணத்தில் பவர் பாண்டி என்ற படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார் dhanush. மேலும் பல பாடல்களை எழுதியிருக்கிறார், பல பாடல்களை பாடியும் இருக்கிறார். dhanushின் குரலுக்கென்றே தனி ரசிகர்களும் இருக்கிறார்கள். உதாரணமாக அம்மா அம்மா பாடலில் தொடங்கி தேன்மொழி, வாவாத்தி, உன்னோட நடந்தா என்று பல பாடல்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒண்டர் பார் பிலிம்ஸ் நிறுவனம் மூலமாக காக்கா முட்டை, விசாரணை போன்ற தரமான படங்களை உருவாக்கி ஒரு சிறந்த தயாரிப்பாளராகவும் தன்னை நிரூபித்திருக்கிறார் dhanush. கிண்டல் கேலிகளை கடந்து சரியான விமர்சனங்களை உணர்ந்து தன்னை வளர்த்து கொண்டவர் dhanush. அடுத்தடுத்து கோலிவுட்டில் என்னென்ன அவதாரங்களை dhanush எடுக்க இருக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.